வணக்கம், இது உங்க நட்சத்திர கணக்கு. நான் உங்க வஜ்ரா சார். நாம லாஸ்ட் எபிசோட்ல இருந்து எப்படி அடிப்படையா நம்ம ஜாதகத்தை தெரிஞ்சுக்கிறோன்ற விஷயத்தை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம ராசின்னு சொல்றாங்க, அப்புறம் அந்த ராசி கட்டத்துக்கான வீட்டோட அதிபதின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் என்ன ஏதுன்றதை நம்ம மிஸ்டர் திலீப் குமார் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சொல்லுங்க சார், இப்போ நம்ம ஒரு ஒரு வீடு, இப்போ நம்ம ராசி வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்கீங்க, அண்ட் 360 டிகிரி 12 கிரகாஸ் இது எல்லாமே சொல்லியிருக்கீங்க. இப்போ நம்மளுக்கு அதிபதி அப்படின்னா என்னன்றதை மட்டும் சொல்லுங்க.
இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, இதெல்லாம் ஒரு பிளாட் ஆஃப் லேண்ட் மாதிரி நினச்சிப்போம். ஒரு இடம், இந்த இடம் வந்து 30 டிகிரி இருக்கும் வானத்தில். இதுக்கெல்லாம் ஒரு ஓனர் இருப்பாங்க அப்படின்னு நீங்களே நினச்சிக்கணும். இந்த ஓனர் வந்து ஒரு கிரகமாக இருக்கும். ஸோ இந்த இடத்தோட பேர் தான் மேஷம் ரிஷபம் அப்படின்னு இருக்கும். ஆனால் இந்த வீட்டுக்கு அதிபதிகள் கிரகமாக இருக்கும். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸு. ஸோ அடுத்தது என்ன பண்ணலான்னா, இதை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த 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 வீட்டுக்கு அதிபதி யார், இந்த வீட்டுக்கு அதிபதி யாருன்னு இதெல்லாம் ஃபிக்ஸ்டாக இருக்கும். அதுக்கு நம்ம ஸ்கூலில் படித்த அந்த சோலார் சிஸ்டம், அதாவது சூரிய குடும்பம், அதை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். முதல்ல வர்றது சென்டரில் சூரியன் இல்லையா? இதான் முதல்ல. இந்த சூரியன் எங்கே போடணும் இந்த கட்டத்தில் அப்படின்றது தான். ஸோ இந்த வீட்டுக்கு அதிபதி சூரியன், சன். ஓகே, இந்த வீட்டுக்கு அதிபதி. இது மட்டும் நீங்கள் போட வேண்டியதாக இருக்குது இந்த கட்டத்தில்.
இது வந்து சூரியன்றது வந்து இங்கே தான் ஃபிக்ஸ்டாக இருக்கும்.
பாக்கி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக தெரியும். இல்லை, ஃபிக்ஸ்டு இல்லைங்க.
ஓகே
இந்த வீட்டுக்கு ஓனர் அவர் தான்.
ஓகே
இந்த ஓனர் எங்கே வேணாலும் இருக்கலாம் ஜாதகத்தில். ஆனால் இந்த ஓனர் மட்டும் பர்மனெண்ட்டாக இந்த வீட்டுக்கு அதிபதி எப்பவுமே இவர் தான். இந்த வீட்டுக்கு வேறு ஒருத்தர் ஓனரே கிடையாது. அடுத்தது இந்த சூரிய குடும்பத்தில் சூரியனுக்கு அடுத்தது என்ன கிரகம் சுற்றிக்கிட்டு இருக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்பிட்டில்? இங்கே என்ன இருக்குது? புதன்.
ஓகே.
ஸோ சூரியனுக்கு அடுத்த கிரகம் புதன். இந்த சூரியனுக்கு அடுத்த கட்டத்திலேயே புதன் மெர்க்குரின்னு போட்டுக்கோங்க. ஓகே, கம்ப்யூட்டர்லாம் இப்படி தான் வரும். அதனால தான் இந்த லாங்குவேஜில் யூஸ் பண்ணுறேன். இந்த புதனுக்கு அடுத்த கிரகம் இந்த ஆர்பிட்டில் சுக்கிரன் சுற்றும். சுக்கிரன். ஓகே, அதனால் இந்த வீட்டுக்கு அதிபதி வீனஸ் ஆர் சுக்கிரன் அப்படின்னு போட்டுக்கலாம்.
ஸோ இப்படி வந்து லைன் பை லைனாக வரும்.
ஆமாம், இப்போ சூரியன் இங்கே மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டுட்டீங்கன்னா பாக்கி எல்லாமே அந்த சூரிய குடும்பம் தான்.
டவுன். ஓகே.
அந்த அளவுக்கு இது சயின்டிஃபிக் இது. ஸோ இங்கே புதன், சுக்கிரன், சுக்கிரனுக்கு அடுத்தது பூமி. நம்ம பூமியில் இருக்கிறதுனால பூமியை இங்கே எங்கேயும் போட மாட்டோம். அடுத்தது பூமிக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல செவ்வாய் இருக்குது. ஸோ மார்ஸ், இங்கே செவ்வாய் தானே, இங்கே பூமி ஒன்று நடுவில் இருக்கும். அதுக்கப்புறம் செவ்வாய் வரும். ஸோ செவ்வாய் வந்து இந்த கட்டம். செவ்வாய்க்கு அடுத்த கிரகம் குரு, அதாவது ஜூபிட்டர் அப்படின்றது. ஜூபிட்டருக்கு அடுத்த கிரகம் சாட்டன், சனி.
இப்போ இந்த 6 நம்ம சூரிய குடும்பத்தை வச்சு தான் பண்ணோம், சோலார் சிஸ்டம் வச்சு தான் சொன்னோம்.
Okay
ஸோ இது எல்லாரோட ஜாதகத்துக்கும் பர்மனெண்ட்டாக இப்படியே தான் இருக்கும், யாருக்குமே மாறாது.
okay
இது எப்படி இருக்கோ இது அப்படியே அந்த பக்கம் ரிஃப்ளெக்ஷன் போட்டுக்கணும்.
okay.
ஒரு மிரர் இங்கே இருந்தால் இது எப்படி அந்த பக்கம் பார்ப்பீங்களோ அப்படியே எழுதணும். இங்கே சேட்டன்னு போட்டிருக்கோம் இல்லையா, இந்த வீட்டுக்கும் சேட்டன் தான் அதிபதி, இந்த வீட்டுக்கு குரு தான் அதிபதி.
Saturn, Jupiter,
இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நீங்களே சொல்கிறீங்க. அப்போ இந்த வீட்டுக்கு அதிபதி யார்?
Mars, Venus.
Mars. So செவ்வாய் அப்படின்னு. இது வந்து வீனஸ், வீனஸ்னு போட்டிருக்கோம். அடுத்தது மெர்க்குரி. அடுத்தது இங்கே ஒரு கேள்வி வருது.
Sun வந்து ஒரு இடத்துல தான் இருப்பார். ஸோ அந்த reflect.
இப்போ சூரியனோட ரிஃப்ளெக்ஷன் வந்து நிலா, சந்திரன். ஸோ சந்திரன் இங்கே போட்டுக்கணும், சூரியனே இங்கே போடக்கூடாது.
Okay
okay, so இது எப்பொழுதுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், யாருக்குமே மாறாது. இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அப்புறமா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே வரும்பொழுது இவங்கெல்லாம் இந்த இடத்துல இருக்க மாட்டாங்க, வேறு வேறு இடத்துல இருப்பாங்க. அது உங்கள் ஜாதகத்தில் ஒரே இடத்துல இருக்காது.
okay
okay, இதுதான் இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்காம ஜாதகத்தை படிக்கவே முடியாது.
ஓகே
ஏன்னா நம்ம எப்போவுமே நீங்கள் ஒரு ஜோசியர் போய் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த 7ஆம் வீட்டுக்கு அதிபதி அவர் எங்கே இருக்கார், 6ஆம் வீட்டுக்கு அதிபதி எங்கே இருக்கார், அதனால தான் உங்களுக்கு வந்து வெளிநாட்டு யோகம் வந்தது, 10ஆம் வீட்டுக்கு அதிபதி 6ல் போயிடுச்சுன்னா வெளிநாட்டு யோகம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இதை பேஸ் பண்ணி தான்.
ஓகே. ஸோ அதிபதி வந்துட்டு அங்கே இருக்காரா இல்லையான்றது தான்.
இப்போ ஆமாம், இல்லை இந்த எந்த வீட்டுக்கு அதிபதிகள் அப்படின்னு இப்போ நீங்கள் கண்டுபிடிக்கணும்.
ம்.
ஸோ ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த இப்படி ஒரு கோடு போட்டிருப்பாங்க அப்படின்னா லான்னு போட்டிருப்பாங்க, லக்னம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்லணும்னா, உங்கள் ஜாதகம் இதுவாக இருந்ததுன்னா, லக்னம் இங்கே இருந்ததுன்னா 1 2 3 4 5 6 7, 7ஆம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சப்போஸ் 7ஆம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன் இந்த வீட்டில் இருந்துன்னு வச்சுங்களேன். இப்போ எப்படி படிக்கணும்னா இதை எடுத்துருங்க. அப்போ 7ஆம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன் 2வது வீட்டில் இருக்குது. நீங்கள் புஸ்தகத்தை ரெஃபர் பண்ணி பார்த்தா இப்படிப்பட்டவங்கெல்லாம் நல்ல டாக்டருங்களாக இருப்பாங்க. டாக்டர் ஃபீல்டில் போயிட்டாங்கன்னா இவங்களாம் ரொம்ப பிரபலமாக இருப்பாங்க. ஸோ இப்படி நம்ம இப்போ எப்படி சொன்னோன்னா, இந்த வீட்டிலேருந்து எண்ணுங்க அப்படின்னு சொன்னோம், இந்த லக்னம் எங்கே இருக்குன்ட்டு. ஸோ நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த 12 கட்டமும் 9 கிரகங்களும் இந்த லக்னம், இந்த மூணே மூணு விஷயந்தான் இந்த அஸ்ட்ராலஜியோட பேசிஸு.
இப்போ லக்னம் வந்து கவுண்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, 1 2 7 சொல்லிட்டு ஏன் 7ல் ஸ்டாப் பண்ணுறோம்? சன்னுக்கு முன்னாடி ஸ்டாப் பண்ணணுமா?
அப்படி கிடையாது. இது வந்து 7ஆம் வீடு, இது 8ஆம் வீடு, இது 9வது வீடு, இது 10ஆம் வீடு, இது 11வது வீடு, இது 12வது வீடு.
ஓகே, சரி. நம்ம இப்போ கட்டத்தில் வந்து சோலார் சிஸ்டமில் சன், வீனஸ், மார்ஸ் இதெல்லாம் வந்து எந்தெந்த இடத்துல பிளேஸ் பண்ணணும், அதை எப்படி ரிஃப்ளெக்ட் பண்ணி மிரர் மாதிரி மேலே திருப்பி எப்படி பிளேஸ் பண்ணணுன்றதை சார் சொல்லியிருக்காரு. இப்போ ஒரு ஒரு வீட்டுக்கும் எப்படி அதிபதியை சூஸ் பண்ணி அவங்க எந்த கட்டத்தில் இருப்பாங்க அப்படின்றத பற்றி கிளியராக சொல்லுவார். சொல்லுங்கள் சார்.
இப்போ நீங்கள் நம்ம முதல்ல இதுதான் பிளாங்க் சார்ட்டுன்னு சொல்கிறோம். இந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு, இந்த ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு அதிபதி இருக்காங்க, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அதிபதி இருக்காங்க. இப்போ இந்த கட்டத்துக்கு செவ்வாய் அதிபதினு வச்சுக்கோ. செவ்வாய் தான் அதிபதி.
Mars.
Mars இந்த வீட்டுக்கும் அதிபதி.
Okay.
இந்த வீட்டுக்கு பேர் என்ன? மேஷம். இது ரிஷபம், இது மிதுனம் அப்படின்னு சொல்லிட்டே போனீங்கன்னா இந்த வீட்டோட பேர் வந்து விருச்சிகம், விருச்சிக ராசி அப்படின்னு சொல்கிறது.
Okay.
இது வந்து மேஷம், இது விருச்சிகம். இப்போ ஏன் நம்ம இப்போ வெளியில் எழுதியிருக்கோம்னா, ஓனரெல்லாம் இனிமேல் நம்ம எப்பவுமே வெளியிலே எழுதுவோம்.
Okay.
ஏன்னா கிரகங்கள் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்கவுங்க வீட்டில் இருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இது லக்னமாக எடுத்துப்போம். இப்போ லக்னம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜாதகத்தில் எப்போவுமே இப்படி ஒரு கோடு போட்டிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு லான்னு போட்டிருப்பாங்க. ஒரு முக்கியமான ஒரு பிரபலமான ஒரு நடிகனோட ஜாதகத்துலேருந்து எடுக்கப்பட்ட விஷயம்.
Okay.
இப்போ இதுதான் லக்னம் இந்த ஜாதகத்தில் அப்படின்னு சொன்னால், இதை நம்ம இவ்வளோ நேரம் பார்த்த அந்த அதிபதிகளெல்லாம் வச்சுக்கிட்டு இது எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். ஸோ இது முதல் வீடு, ஒன்றாம் வீடு. ஒன்றாம் வீடு அப்படின்னு சொன்னால் அந்த முதல் வீடே வந்து இந்த நான் அப்படின்னு சொல்கிறது.
Okay.
நான் யார், நான் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் இந்த ஒன்றாம் வீடு. அப்போ பர்சனாலிட்டின்னு சொல்லுவாங்க, இந்த உடல் அமைப்பு அப்படின்றது. அந்த வீட்டுக்கு அதிபதி எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா, இந்த வீட்டுக்கு அதிபதி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இந்த வீட்டுக்கு அதிபதி சூரியன் அப்படின்னு நம்ம கொஞ்ச நேரம் முன்னாடி பார்த்தோம்.
Sun.
அப்போ இந்த ஜாதகர் பிறக்கும் பொழுது இந்த சூரியனான கிரகம் வந்து இந்த கட்டத்தில் இருந்தது, சன். இது வேற ஒரு வேற இதே மாதிரி இது ராசி கட்டம் பாவம்னு ஒரு இன்னொரு சார்ட் இருக்குது. இந்த நடிகரோட அந்த பாவா சார்ட்டில் இந்த சூரியன் இங்கே இல்லாமல் இந்த கட்டத்தில் இருக்குது. ஓகே, இது வந்து 1 2 3 4 5, ஐந்தாம் வீடு. ஸோ இது இப்போ டெம்பரரியாக எடுப்போம், ஏன்னா பாவத்தில் இந்த கிரகம் இங்கேருந்து இங்கே வந்திருக்கு அப்படின்னு காமிக்கிறதுக்காக இது ரெண்டுத்தையும் போட்டேன். இந்த ஐந்தாம் வீடு தான் எப்பொழுதுமே சினிமாவோட வீடு. சினிமா மட்டும் இல்லை, ஸ்போர்ட்ஸோட வீடு.
Okay.
அப்போ நான் இந்த மாதிரி ஒரு சினிமா உலகத்துலேயோ இல்லாட்டி ஒரு ஸ்போர்ட்ஸ் உலகத்தில் தான் நான் இருப்பேன் அப்படின்றது இது காட்டுது. அடுத்தது இப்போ லக்னம் அப்படின்றது இந்த வீட்டுக்கு அதிபதி சூரியன், அவர் வந்து அஞ்சாம் வீட்டில் இருக்காருன்னு நம்ம சொல்லிட்டோம். இந்த ஜாதகருக்கு ரெண்டாம் வீடு அதிபதி யார்? ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி இப்போ ஏற்கனவே சொன்னோம், இந்த வீட்டுக்கெல்லாம் பர்மனண்ட்டாக ஓனர் வந்து புதன். அந்த புதன் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த புதன் இங்கே தான் இருக்குது. ஸோ மெர்க்குரி இங்கே தான் இருக்குது. இப்போ ரெண்டாம் வீடு ஜாதகத்தில் எப்போவுமே நம்மளோட இன்கம்மை காட்டும். நம்மளோட சம்பாத்தியம் எங்கேருந்து வருது, நம்ம தனம் அப்படின்றது. ஸோ it is call தனஸ்தானம், வெல்த் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த வெல்த் வந்து சினிமா வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கு அப்படின்னா நான் சம்பாதிக்கிற காசெல்லாம் சினிமாவிலேருந்து வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? ஸோ இப்போ நம்ம இது எப்படி செய்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த வீட்டுக்கு ஓனர்லாம் நமக்கு இப்போ தெரியும். அப்போ ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி புதன் அப்படின்றது. மூணாம் வீட்டுக்கு அதிபதி அப்படின்னா நம்மளோட அசைவுகள் எல்லாம், நம்ம கை அசைவெல்லாம். இந்த மூணாம் வீடு வந்து அதிபதி யாருன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே வெளியில் நான் எழுதுகிறேன், ஓனர் வந்து இங்கே எழுதுகிறேன், மெர்க்குரி இது வந்து வீனஸ், ஏற்கனவே சொன்னது தான்.
வீனஸ்.
அப்போ நம்மளோட மூமெண்ட்டும் கம்யூனிகேஷனும் மூச்சும், அந்த மூச்சுக்கு வேண்டிய ஒரு வார்த்தைக்கு வேண்டிய மூச்சு இருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்த தேர்ட் ஹவுஸ்ன்னு சொல்லுவோம். அது it's call the house of communication அப்படின்னு. அந்த கம்யூனிகேஷன் கிரகமும் சினிமா வீட்டிலே இருக்குது. இது இந்த இடத்துல வீனஸ். இந்த ஜாதகர் சினிமாக்குன்னு பிறந்திருக்கார். ஏன்னா லக்னத்துக்கு அதிபதியும் தனாதிபதியும் கம்யூனிகேஷன் பிளான்ட் எல்லாருமே சேர்ந்து பாவத்தில் 5ஆம் வீட்டில் இருக்காங்க. இது ரொம்ப கஷ்டமாக இருக்கா புரியறதுக்கு?
இல்ல புரியுது. ஆக்சுவலி என்னன்னா இப்ப லக்னம்னு சொல்லியிருக்கீங்களே, ஸோ ஸ்டார்டிங் வந்துட்டு இதுல இருந்து தான் பார்க்கணும். அவங்க ஜாதகத்துல ஸ்லாஷ் எங்க போட்டிருக்கோ, லா எங்க போட்டிருக்கோ அங்கிருந்து நம்ம பார்த்தா நம்மளுக்கு ஜாதகம் ஈஸியா புரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த எக்ஸாக்ட்லி.
ஓகே.
இந்த கோடு வந்து எப்படி வருதுன்னா 2-2 மணி நேரம் பிறந்த டைம் கொஞ்சம் மாற்றி வச்சிட்டிங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போயிடும்.
அடுத்துக்கடுத்து. ஓகே.
ஸோ அவர் பிறந்த நேரத்தில் இந்த லக்னம் இங்கே இருக்குது.
ஓகே.
இந்த நடிகர் ஒரு படத்தில் அவரோட ஜாதகத்தையே காட்டுறாரு, ஏதோ ஒரு படத்தில். I am not referring to the actor. Okay. So அடுத்தது இந்த சுக்கிரனானவர் இந்த வீட்டுக்கும் அதிபதி, 10ஆம் வீட்டுக்கு அதிபதி.
ம்.
இப்போ பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த 10ஆம் வீடுன்னு சொல்றது தொழில் ஸ்தானம், ஒருவரோட தொழில் ஸ்தானம். 11ஆம் வீடு வந்து லாபஸ்தானம். இங்கே வந்து மெர்க்குரின்னு எழுதுங்க.
Okay.
ஏன்னா இது வந்து மாறப்போகிறது இல்லை யாருக்குமே.
ஓகே.
இங்கே என்ன மாறுது? லக்னம் மட்டும்தான் மாறுது. லக்னம் மாறினால அதிபதிகள் மாறிடுறாங்க, அவங்கெல்லாம் எந்த கட்டத்தில் இருக்காங்கன்ட்டு.
Okay.
So இந்த நபர் வந்து டிசம்பரில் பிறந்ததுனால சூரியன் வந்து இந்த கட்டத்தில் இருந்தது, ஆனால் பாவத்தில் மட்டும் இங்கே வந்திருக்கு.
Okay.
புரியுதுங்களா? அப்போ எந்த டேட்டில் பிறந்து எந்த வருஷத்தில் பிறந்தா கிரகங்கள்லாம் எங்கே இருக்குன்றது மட்டும் அது வேற கணக்கு. அது நீங்கள் பஞ்சாங்கம் பார்த்து தான் சொல்லணும். ஆனால் இதை பார்த்தீங்கன்னா இது கர்மஸ்தானன்றது நான் எதுக்காக பிறந்தேன் அப்படின்றது தான் 10ஆம் வீடு, my purpose of life அப்படின்வாங்க. அடுத்தது லாபஸ்தானம், எதனால எனக்கு லாபம் வரும். அப்போ ஒரே ஒரு ஜாதகத்தில் இவ்வளோ அமைப்புகள் எப்படி வந்ததுன்னு தெரியாது. 10 கூடையவர் அவரும் சினிமா வீட்டில் இருக்கார், லாபாதிபதியும் சினிமா வீட்டில் இருக்கார், தனாதிபதியும் சினிமா வீட்டில் இருக்கார். கம்யூனிகேஷன் பண்ணுறதும் அசைவுகளும் அதாவது நம்ம ஒரு ஆக்டர் வந்து ரொம்ப வித்தியாசமாக நடிக்கிறாருன்னு வச்சுங்களேன், கை கால் அசைகள்லாம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னா இந்த வீடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
Okay.
ஒருத்தர் வெறும் பேச்சிலே ஜெயிக்கிறாங்கன்னா அவங்க இந்த வீடு தான் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
Okay.
இப்போ இது இந்த வீட்டுக்கு அதிபதி 5ல் இருக்கிறவங்கலாம் சினிமா நடிகர்களாக மட்டும் இல்லாமல் பாடகர்களாக இருப்பாங்க. ஸோ இதுதான் பேசிஸ். இப்போ இது தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு என்னென்ன தேவைப்பட்டது? 12 கட்டம் தேவைப்பட்டது.
12.
ஒரு லக்னம் ஷுவராக வேணும்.
ம்.
லக்னம் தெரிஞ்ச உடனே வீடுகள்லாம் நீங்கள் எழுதிடலாம். வீடு எழுதின உடனே இந்த 1ஆம் வீடு அப்படின்னு சொன்னால் நான், இது வந்து ஐ.
அது என்ன ஸ்தானம்? ஆமா.
2ஆம் வீடுன்னா தனம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு தனியாக நீங்கள் படிச்சுக்கணும்.
தனம், ஃபினான்ஸ்.
இந்த செகண்ட் ஹவுஸ் வந்து ஃபினான்ஸு, தேர்ட் ஹவுஸ் வந்து கம்யூனிகேஷன், ஃபோர்த் ஹவுஸ் வந்து சுகஸ்தான். அது நம்ம இன்னொரு செஷனில் பார்ப்போம்.
ஆமா, கண்டிப்பா.
பட் இந்த காம்பினேஷன் மட்டும் தெரிஞ்சாலே நீங்கள் ஜாதகம் யாரோட ஜாதகம் கொடுத்தாலும் நீங்கள் டெஃபினட்டாக அந்த ஜாதகரை பற்றி அட்லீஸ்ட் ஒரு 10 நல்ல பாயிண்ட் சொல்ல முடியும்.
ரொம்ப சிம்பிளா ஈஸியா நம்ம ஜாதகத்தை எப்படி பார்க்கணுன்ற அடிப்படை விஷயத்த சார் சொல்லி கொடுத்துருக்காரு. லக்னம், உங்களோட ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா லக்னம் எங்கிறது ஸ்டார்ட் ஆகுது பார்த்தா அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி போனீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு எந்தெந்த இடத்துல உங்களுக்கு அதிபதி இருக்குன்றது தெளிவா உங்களுக்கே தெரிய வந்துடும். அண்ட் இதோட இல்லாம 1ல இருந்து 12 வரைக்கும் எந்தெந்த கட்டத்துல நான், தனம் இதெல்லாம் என்னென்ன இருக்குன்றத பத்தி அடுத்தடுத்த எபிசோட்ல நாங்க எக்ஸ்பிளைன் பண்றோம். இன்னொரு நட்சத்திர கணக்குல உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் வஜ்ரசாய்.